எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அந்த சேனலில் வந்து வீடியோ போட முடியாத அளவுக்கு ஃபோனில் வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு. அதை எப்படி சரி செய்ய போகிறேன்னு தெரில. நீங்கள் கண்டினியூஸாக இந்த சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து கொடுங்க. குட்டீஸ்லாம் வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து நம்ம அபியை வந்து ஃபேஷன் ஷோவில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் கனவா நனவான்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. எல்லோரும் வந்து காம்படிஷனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க 3 குழந்தைங்களும் அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் நான் தான் சுடர், உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி பாப்பா எங்கே? சரி நம்ம அவார்டு கொடுக்குற இடத்துக்கு வந்து போகணும்ல அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி பாப்பாவோட வாய்ஸ் வந்து மைக்கில் வந்து கேட்குது. மைக் டெஸ்டிங் 1 2 3 4ங்கிற மாதிரி எண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாப்பா பேச்சு போட்டியில் யார் கலந்துக்க போகிறான்னு நினச்சா அஞ்சலி பாப்பா வாய்ஸ் கேட்குது, பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டாலா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து பேச்சு போட்டி எடுக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏய் அஞ்சலி பாப்பா அது மாதிரி கலந்துக்கிறான்னு சொல்லவே இல்லை மேடம், நீங்கள் இந்த 3 குழந்தைங்க கலந்துக்கிறாங்கன்னு தான் சொன்னீங்க. அதனால தான் என்னோடய கவனத்தெல்லாம் இந்த 3 பசங்க வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணோம். ஆனால் கடைசியில் இந்த 3 குழந்தைங்களும் வந்து அருமையாக பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அஞ்சலி பாப்பாவை பற்றி நீங்களும் சொல்லலை, நானும் விசாரிக்கல மேடம், உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி ஒரு பக்கம் எல்லிலேருந்து எல்லாரும் ஆர்வமாக வந்து இருக்காங்க. நான் தான் அஞ்சலி பாப்பா, நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை வந்து சொல்ல போகிறேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை தான் சொல்ல போகிறேன். எனக்குன்னு என் ஃப்ரெண்டு வந்து இருக்கா. அவள் என்னோட வயசு கிடையாது, என்னோட ஹைட்டு கிடையாது. அவள் கையை பிடிச்சி நடக்கணுன்னா கூட ரொம்ப கெத்தாக கம்பீரமாக இருக்கும். என்ன ஃப்ரெண்டுன்னா என் வயசில் இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் என் வயசு கிடையாதுன்னு தான் நான் தான் சொன்னல. அவளுக்கு எங்கள் அம்மா வயசு. அவள் எவ்வளவோ அடியெல்லாம் வாங்குவா எனக்காக. என் கஷ்டத்தை எல்லாத்தையும் அவள் கஷ்டம் நினப்பா. நான் சின்னதாக கவலைப்பட்டேன்னா கூட அவள் வந்து கண்ணீரை வந்து தொடச்சி விட்டு க்யூட்டாக அழகாக வந்து பேசுவா. நான் சின்ன சேட்டை பண்ணேன்னா பார்த்து ரசிப்பா, சிரிப்பா. ஓவராக சேட்டை பண்ணேன்னா கன்னத்திலேயே லைட்டாக வந்து கில்லுவா அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அது வேறு யாருமே இல்லை, என்னோட சுடர் தான். சுடராக இந்த வீட்டுக்கு வந்தால் அவன் மட்டும் இல்லைன்னா என்னால் இப்படி ஒரு அருமையான பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி பாப்பா அந்த இடத்துல. என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்காக என்ன வேணான்னு செய்வா. நான் கவலைப்பட்டாலும் சரி சந்தோஷப்பட்டாலும் அது நிச்சயம் வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்டு தாங்கி பிடிக்க அவள் இருக்காங்கிற தைரியத்தில் எனக்கு எதுவுமே வந்து கவலையே இல்லை. எனக்கு எங்கள் அம்மா வந்து இல்லை, ஆனால் அந்த இடத்துல வந்து நான் என் ஃப்ரெண்டை தான் வச்சு பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு இருக்கிறது எனக்கு யானை பலம் மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து வேகமாக ஓடி போய் வந்து ஹக் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. உன்னை ஸ்டேஜில் பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அஞ்சலி பாப்பாவை வந்து குடுகுடுன்னு செம்ம மாதம் வந்து வந்து 2 பேரும் ஹக் பண்ணுறாங்க. அப்படியே வந்து அஞ்சலி பாப்பா வந்து தூக்கி வந்து சுற்றுறாங்க. நம்ம சுடர் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம இந்துமதி தான். ஏன்னா அவங்களோட தன்னம்பிக்கையிலையும் தைரியம் கொடுத்தனால தான் சுடர் வந்து மாதம் வந்து குழந்தைங்களை வந்து ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பரிசெல்லாம் வந்து கொடுக்க போகிறோம். மொதல் இதில் ஃபேஷன் போட்டியில் ஈஸியாக ஜெயித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபி தான். புது வகையான ஆடை வந்து இருந்துச்சு. அது ரொம்ப ஃபேஷனாக சூப்பராக அழகாக இருந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த டீச்சரு. உடனே அபி வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸுக்கான அவார்டு கொடுக்குறாங்க. அடுத்தது பாட்டு போட்டியில் காவியா மாதிரி பிசிறு தட்டாமல் சூப்பராக வந்து ஸ்ருதியோடு வந்து பாடினதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த வயசில் 11 வயசில் பாடியிருக்கலாம், மிகப்பெரிய விஷயம்னு சொல்லி சூப்பராக வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீ தான் நம்ம ஸ்கூலுக்காக வந்து பாட்டு பாடணுங்கிற மாதிரி அருமையாக வந்து பாராட்டுறாங்க நம்ம காவியாவை. இவ்வளோ அற்புதமான வாய்ஸ் வச்சுருக்க, உன்னால் சூப்பராக வந்து பாட தெரியும், அப்புறம் எதுக்கு லைட்டாக வந்து ஸ்டேஜில் ஏறி பயப்படுற? இனிமேட்டு நான் எந்த ஸ்டேஜ்லேயும் நான் பயப்பட மாட்டேன், அப்படி பயந்தா சுடர் வந்து தேத்தி பாட வச்சிருவா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சுடர் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க ஸ்டேஜில் நம்ம காவியா. அதே மாதிரி எழில் வந்து முன்னாடியே வந்து கவினை வந்து கூப்பிட்றாங்க. கவினை கூப்பிட்டோன்னே எல்லாருக்கும் கஷ்டம் வந்தால் நிச்சயம் அந்த கஷ்டத்தை நம்பியே வந்து உட்காந்துருவாங்க, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு. ஆனால் கவின் மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அதுவும் இந்த 11 வயசில் ஸ்கெட்ச் பேனா எல்லாமே உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு டயக்ராம் வரைகிறதுக்காக வந்து ஒரு சார்ட் வந்து கொடுத்துருந்தோம். அதில் ஃபுல்லாக வந்து இங்கு வந்து ஊற்றிருச்சு. ஆனால் தன்னோட கை விரலாலேயே வந்து ஓவியம் போல் சூப்பராக வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை வரைஞ்சதெல்லாம் அல்டிமேட்டு. அதுக்காக ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்குறோங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லி கவினை வந்து பாராட்டுறாங்க. எழிலுக்கு பூரிப்பு தாங்கலை தன்னோட மனைவி ஃபோட்டோ வந்து வரைஞ்சதுனால. கவின் நீ என்றைக்குமே ஆல் டைம் பெஸ்ட்டு தாண்டா அப்படின்னு சொல்லி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. இது நம்மளோட முக்கியமான அவார்டுனே சொல்லலாம். பேச்சு போட்டியில் வந்து அஞ்சலி பாப்பா இவ்வளோ அசத்துவாங்க, யதார்த்தமாக பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ பெரிய பேச்சாளர்கள் நம்ம கூட இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டேஜுக்கு வாங்க அஞ்சலி பாப்பான்னொன்னே க்யூட்டாக அழகாக வந்து ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கும் வந்து அவார்டு கொடுத்துட்றாங்க. இந்த 4 பசங்களோட அப்பா வேறு யாரும் இல்லை, எழில் தான். டாக்டர் எழில் சார் நீங்களும் வாங்கன்னு சொன்னோன்னே எழில் வந்து ஸ்டேஜுக்கு வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என் பசங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் சுடர் தான். சுடர் ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ இல்லைனா இது நிச்சயமாக வந்து பாசிபிளே இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எழில வந்து செம்மையாக வந்து பாராட்டுறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வெளில வந்துடுறாங்க. சுடர் என் பசங்க ஜெயிச்சிருக்காங்க, இப்போ ஒத்துமையாக சந்தோஷமாக சாம்பியனாக ஆயிருக்காங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட பாசிட்டிவிட்டி தான். ஏன்னா நீ அவ்வளோ வந்து போராடினா பசங்க வந்து ஜெயிக்கணும்னு இதை என் கண் எதிராக வந்து பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மனோகரி இதெல்லாம் பார்த்து அப்செட்டாக இருக்காங்க. குழந்தைங்க எப்படி இருந்தாலும் தோற்றுருவாங்க, அவங்கள கொண்டு போய் வந்து எங்கேயாவது சேர்த்துடலாம், இனிமேட்டு அவங்களோட பிரச்சனையே நமக்கு இருக்காது. நானும் எழிலும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி மனோகரி வந்து அப்செட்டில் வந்து இருக்காங்க. இந்துமதி வந்து தூரமாக வந்து போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க நீங்கள் அவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க எனக்குன்னு சுடர் வந்து பேசுகிறாங்க.
நான் என்ன பண்ணுறது, பசங்களோட அம்மாவாக இருக்கேன், ஆனால் நான் எப்பயோ போயிட்டேன். ஆவியாக இருந்து தான் உதவி செய்கிறேன்னு சொன்னால் நீ என்ன பயந்து ஓடிடுவ, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைனா கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. உங்கள் பசங்க வந்து போட்டியில் கலந்துக்கிறாங்கன்னு சொன்னீங்க. உடனே வந்து நம்ம இந்துமதி வந்து பேசுகிறாங்க. அவங்க தானம்மா வந்து நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்க, ஃபஸ்ட் ப்ரைஸ்லாம் அவங்க தானே வாங்கினாங்கங்கிற மாதிரி ஃப்ளோவில் வந்து வளர்றாங்க. என்னது ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்களா? எந்த போட்டியில் எனக்கு தெரியவே இல்லையே. இல்லை வாங்குவான்னு நினச்சேன், ஆனால் வாங்கலை. பரவாயில்ல, எந்த பசங்க வாங்கினா என்ன, நீங்கள் சூப்பராக வந்து பாராட்டுறீங்க குழந்தைங்கள. நீங்கள் கொடுத்த யூகத்தினால மட்டும்தான் பசங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி எல்லோரும் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து மனோகரிக்கிட்ட வந்து கேட்குறாங்க எழிலோட அம்மா கனகவேல் பாட்டி, ஏம்மா என்னம்மா ஆச்சு, பசங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, எனக்கு ரொம்ப தலைவலி, சரிம்மா நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்லும்போது பசங்க வந்து 4 பேர் வராங்க. நான் ஜெயிச்சிட்டேன்னு அபி மட்டும் சொல்கிறாங்க. பாக்கி இருக்கிற எந்த பசங்களும் சொன்னோன்னே, அபி நீ ஜெயிச்சிருவேன்னு நல்லாவே தெரியும், நீ தான் வந்து சூப்பராக எல்லாத்துலேயும் வந்து நம்பர் 1ஆக தானே இருப்ப, அப்போனா நான் இருக்க மாட்டேன்னா பார்த்தீங்களா நானும் தான் வந்து ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம கவின் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ சாரிம்மா, நீயும் ஜெயிச்சியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கனகவேல் பாட்டி, காவியா நீயுமா ஜெயிச்சு? ஆமாம் நான் தான் பாட்டு போட்டியில் வந்து நம்பர் 1. அப்படியா, நீ ஸ்டேஜ் ஏறவே வந்து பயப்படியோப்பா, சுடர் தாமா இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழில, சுடர் நீ தான் பர்ஃபார்ம் பண்ணியா, சூப்பர்மா வேற லெவல், நானும் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு கியூட்டாக அஞ்சலி பாப்பா வந்து பேசுகிறாங்க. நீ எந்த போட்டியில்மா கலந்துக்கிட்ட? பேச்சு போட்டி. இத்தினூண்டு இருந்துக்கிட்டு உனக்கு பேசலாம் தெரியுமான்னு கேட்டால் நீ பேச்சு போட்டியிலேயே நம்பர் 1 பரிசு வந்து வாங்கியிருக்கியா? ஆமாம், சர்டிஃபிகேட்டை பாருங்கள், இந்த மெடலை பாருங்கள், கையில் இருக்கிற அவார்டை பாருங்கங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. எழில் பாப்பா பேசுகிறத நீ கேட்டியா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் சுடர் தான், சூப்பர்மா இவங்களை இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்கியா, அப்பா நாங்கள் இங்கே தான் இருக்கணுமா இல்லை வெளியில் எங்கேயாவது சேர்த்து விட்றீங்களான்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் அஞ்சலி பாப்பா பேசுகிறாங்க. அப்போனா சுடர் எங்கே இருப்பாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எழிலுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் வச்சுட்டு அப்படியே முடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.